அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய முதலமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணிடலாமான்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கிற செய்திகள் வருது. என்ன காரணம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் இன்னைக்கு அவ்வளவு கொந்தளிப்பு இருக்கு, அவ்வளவு நெருக்கடிகள் இருக்கு. ஒரு புறம் பார்த்தா 200க்கும் மேற்பட்டவர்கள் சாராயம் குடித்ததுல 65க்கும் மேற்பட்டவர்கள் இறந்திருக்கிறாங்க. அதை விட அதிகமா கண் பார்வை இழந்திருக்கிறாங்க. இன்னொரு புறம் பார்த்தா பகல்ல மாலை பொழுதுல ஒரு கட்சியினுடைய தலைவரை வீட்டுல நுழைஞ்சு வெட்டி கொண்டிருக்காங்க. இன்னொரு புறம் பார்த்தா தேர்தல்ல பணம் தண்ணியா பாயுது, கள்ள ஓட்டு போடுறாங்க. இன்னொரு புறம் பார்த்தா கருணாநிதி தமிழ் இனத்துக்கு செய்த துரோகத்தை பாடலா வடிக்கப்பட்ட ஒரு பாடலை ஒரு பொது மேடையில மக்கள் மத்தியில சாட்டை துரைமுருகன் பாடினார் சொல்லி அவர் மீது வழக்கு தொடுத்து அவரை கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறது. இது தமிழ்நாட்டில் இன்னைக்கு பலத்த ஒரு பெரிய அளவிலான ஒரு பேசுபொருளாக ஆகியிருக்கிறது. இது எல்லாம் ஒரு புறம் இருக்கு. இன்னொரு புறமாக இந்த 3-4 நாட்களாக நீதிமன்றத்தில் வந்த பல வழக்குகள்ல பல நீதிபதிகள் பல்வேறு விதமான கேள்விகளை எழுப்பியிருக்கிறாங்க. அந்த கேள்விகள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு பலார் பலார் என்று விட்டது போல அப்படியான கேள்விகளாக எழுப்பியிருக்கிறாங்க. அப்படி என்ன வழக்குகள் நீதிமன்றத்துக்கு வந்துச்சு? அந்த வழக்குல அப்படி என்ன இந்த அரசை தலைமையேற்று நடத்துகின்ற முதலமைச்சரை பலார் பலார் என்று விடுகின்ற அளவிற்கு நீதிபதிகள் கேள்விகளை எழுப்பினாங்க அப்படிங்கிறதான் உங்க எல்லாருடைய சந்தேகம். இந்த இடத்துல நாம எல்லா விதமான அந்த வழக்குகளையும் அப்படி அவங்க நீதிபதிகள் எழுப்பின அந்த அனைத்து கேள்விகளையும் இங்க பதிவு செய்யாட்டியும் ஒரு சில வழக்குகளை அந்த வழக்குகளில் நீதிபதிகள் எழுப்பின கேள்விகளை இங்க நாம ஆதாரப்பூர்வமாக பதிவு செய்கிறோம். அதுவும் நாளேடுகள்ல வந்ததை நாம இங்க பதிவு செய்கிறோம். முதல் வழக்காக நான் இங்க பதிவு செய்யறது எது அப்படின்னா, தூத்துக்குடி ஸ்டெர்லைட் தொழிற்சாலையில் 13 அப்பாவி மக்கள் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட வழக்கு தான். இந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி எஸ்.எஸ். சுந்தர், என். செந்தில்குமார் ஆகிய 2 நீதிபதிகள் முன்னிலையில வழக்கு விசாரணைக்கு வந்துச்சு. அப்ப அந்த 2 நீதிபதிகளும் மிக முக்கியமாக எழுப்பிய ஒரு கேள்வி என்ன கேள்வி தெரியுமா? 2018 நடந்த துப்பாக்கி சூட்டுல அப்பாவி பொதுமக்களை சுட உத்தரவிட்டது யார்? இதுதான் கேள்வி. 2018 சுட்டதுக்கு இன்னும் அது சுடுவதற்கு உத்தரவிட்ட அதிகாரி யாருன்னு இன்னும் இந்த திராவிட மாடல் அரசு கண்டுபிடிக்கல.
இவ்வளவுக்கும் இந்த ஸ்டெர்லைட் தொழிற்சாலையில் 13 பேர் இறந்தவர்களுக்கு உரிய நீதியை பெற்றுத் தருவோம், குற்றவாளிகளை அடையாளம் காணவும், குற்றவாளிகளை கூண்டில் ஏற்றி அவர்களுக்கு தண்டனை பெற்றுத் தருவோம் சொல்லிதான் இந்த திமுக ஆட்சியை பிடிச்சது. ஆட்சியை பிடிச்சு வந்தவங்க சும்மா ஒப்புக்கு வச்சாங்களா என்னன்னு தெரியல. ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு ஆணையம் அமைச்சாங்க. அந்த ஆணையமும் ஆய்வு செய்து விசாரணை செய்து ஒரு அறிக்கையை இந்த அரசுக்கு தாக்கல் பண்ணுச்சு. அந்த அறிக்கையில அந்த ஆணையம் என்ன சொல்லுச்சுன்னா, 17 காவல்துறையினர் உட்பட 21 பேர் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி பரிந்துரை கொடுத்தாங்க. பாருங்க, இன்னமும் எதுவும் நடக்கல. ஏன்? சுடுவதற்கு உத்தரவிட்டது யாருன்னே இன்னும் இந்த திராவிட மாடல் அரசு கண்டுபிடிக்கலையே. அப்புறம் எங்க நீதியை பெற்று தருவாங்க? அப்புறம் எப்படி குற்றவாளிகளை கூண்டில் ஏத்துவாங்க? அப்புறம் எப்படி குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்கள்? அதனாலதான் நீதிபதி எஸ் எஸ் சுந்தர் அவர்களும் என் செந்தில்குமார் அவர்களும் 2018 அப்படி சுடுவதற்கு உத்தரவிட்டது யாருன்னு சொல்லி கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. இன்னொரு மிக முக்கியமான வழக்கு என்ன தெரியுமா? வேங்கை வயல் கிராமத்தில் மக்கள் குடிக்கின்ற குடிநீரில் மலம் கலந்த வழக்கு. இந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொறுப்பு தலைமை நீதிபதியாக இருக்கின்ற ஆர் மகாதேவன் மற்றும் முகமது ஷபிக் ஆகிய இரு நீதிபதிகள் அடங்கிய ஒரு அமர்வுல இந்த வழக்கு விசாரணைக்கு வருது. அப்ப நீதிபதிகள் மிக முக்கியமான ஒரு கேள்வியை இந்த அரசுக்கு எதிராக, இந்த அரசு தலைமையேற்று நடத்துகின்ற முதலமைச்சரான திரு ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக ஒரு கேள்வியை பதிவு பண்றாங்க. என்ன கேள்வினா, குடிக்கின்ற குடிநீரில் மலம் கலந்து 2 ஆண்டுகள் ஆகிவிட்டது. 2 ஆண்டுகளாக அந்த மலம் கலந்த குற்றவாளியை இன்னும் நீங்கள் ஏன் கைது செய்யவில்லை? மிக கடுமையான கேள்வி. பாருங்க, இன்னும் மலம் அந்த குடிக்கின்ற குடிநீரில் மலம் கலந்தது யாரு அப்படின்னே கண்டுபிடிக்கல. அந்த கிராமத்து மக்களுக்கு இன்னும் உரிய நீதியை இந்த திராவிட மாடல் அரசு பெற்றுத்தரல. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க? இது சமூக நீதிக்கான ஆட்சிங்கிறாங்க. உரிய நீதியை பெற்றுத்தராத ஒரு ஆட்சி எப்படிடா சமூக நீதிக்கான ஆட்சி? கொஞ்சம் கூட வெக்கம், மானம், சூடு, சொரணை எதுவுமே இவங்களுக்கு இருக்காதா? கொஞ்சம் கூட இருக்காதா? வெக்கமே இல்லாம பேசுறானுங்க. இந்த வழக்கு இப்படின்னா இன்னொரு வழக்கு என்ன தெரியுமா? இதே திராவிடர் மாடல் ஆட்சி 2021 ஒரு முன்னாள் எம்எல்ஏ இல்லத்தினுடைய திருமண விழாவிற்கு அமைச்சர் பொன்முடி அவர்களை வரவேற்பதற்காக பிளெக்ஸ் பேனரு, கொடிக்கம்பம் எல்லாம் நடுறாங்க. அப்படி நடுகின்ற போது, அப்படி பிளெக்ஸ் பேனர் வைக்கின்ற போது மின்சாரம் தாக்கி 12 வயது சிறுவன் இறந்து விடுகின்றான். அப்படி இறந்துவிட்ட சிறுவனுக்கு திமுக கட்சியினுடைய சார்பாக 1.5 லட்சம் ரூபாயும், முதலமைச்சர் நிவாரண நிதியிலிருந்து 1 லட்சம் ரூபாய், ஆக மொத்தம் ரெண்டையும் கூட்டினா 2.5 லட்சம் தான் வருது.
அப்ப இதை எதிர்த்து அந்த இறந்துவிட்ட அந்த 12 வயது சிறுவனுக்கு நீதி கிடைக்க வேண்டி, அந்த இறந்துவிட்ட 12 வயது சிறுவனுடைய குடும்பத்திற்கு உரிய இழப்பீட்டை நட்ட தொகையை பெற்றுத்தர வேண்டி அதே விழுப்புரத்தை சேர்ந்த மோகன்ராஜ்ங்கிறவரு சென்னை உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தொடுத்திருந்தார். இப்ப இந்த வழக்கும் கூட சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய பொறுப்பு தலைமை நீதிபதியாக இருக்கின்ற ஆர் மகாதேவன் மற்றும் முகமது ஷபிக் ஆகிய 2 நீதிபதிகள் அடங்கிய அமர்வுக்கு விசாரணைக்கு வருது. அப்ப அந்த 2 நீதிபதிகளும் இந்த அரசு எதிர்த்து இந்த முதலமைச்சருக்கு எதிராக கேள்வி வைக்கின்ற ஒரு மிக முக்கியமான கேள்வி என்னன்னா, மற்ற மற்ற நிகழ்வுகளில் இறந்து போனவர்களுக்கு கொடுக்கின்ற நட்ட இழப்பீட்டு தொகையோடு ஒப்பிடும் பொழுது இந்த 12 வயது சிறுவன் இறந்து போனானே, அவனுடைய குடும்பத்திற்கு நீங்கள் கொடுத்த நட்ட இழப்பீட்டு தொகை போதுமாடா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டிருக்காங்க. ஏன்? அவங்களுக்கு தெரியும். இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் சாராயம் குடித்து செத்து போனவனுக்கு 10 லட்சம் ரூபாய் தூக்கி கொடுத்தாங்க. ஆனா ஒரு வாழாத ஒரு பச்சை சிறுவன் சொல்லலாம், ஒரு சிறுவன் 12 வயதே சிறுவன், அதுவும் திமுக கட்சி, அதுவும் உங்க கட்சியினுடைய கொடிக்கம்பத்தை அந்த பிளெக்ஸ் பேனரை வைக்கும் போது இறந்து போறான். அவனுக்கு வெறும் 2.5 லட்சம், அதுவும் அரசு சார்பா 1 லட்சம். இது அநீதி இல்லையா அப்படின்னு நினைச்சுதான் பொங்கி எழுந்துதான் அந்த நீதிபதிகள் அப்படியான ஒரு கேள்விய இந்த அரசுக்கு எதிராக பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அப்ப பாருங்க, 2018 தூத்துக்குடி ஸ்டெர்லைட்ல 13 அப்பாவி மக்களை சுட்டுக் கொல்ல உத்தரவிட்டது யாருன்னு சொல்லி இன்னும் இந்த மயிர அரசு கண்டுபிடிக்கவே இல்லை. 2 ஆண்டுகளுக்கு முன்னதாக குடிக்கின்ற குடிநீரில் வேங்கை வயல்ல மலம் கலந்த அயோக்கிய நாயை இன்னும் இந்த திராவிட மாடல் ஆட்சி இன்னும் கண்டுபிடிக்கல, கைது செய்யல. அப்ப இப்படி பாதிக்கப்பட்ட மக்களுடைய பக்கம் இல்லாமல், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கொடுக்காமல் இருக்கின்ற அரசு எப்படிடா சமூக நீதிக்கான அரசுன்னு சொல்லி மக்கள் பொது வெளியிலே கேள்விகளை முன்வைக்கிறாங்க.